ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, இந்து சமய அறநிலையத்துறையில வந்து வேக்கன்சி விட்டுருக்காங்க. ராமேஸ்வரம் கோயில் வந்து வேக்கன்சி விட்ருக்காங்க. குறைஞ்சது பார்த்தா ஒரு பதினஞ்சு வேக்கன்சி விட்ருக்காங்க. சாதகாச்சாரியார், உபகரணியம், மகான்யாசம், உபகோயில் அர்ச்சகம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான வேக்கன்சி தான் மொத்தம் பதினஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னென்ன கல்வி தகுதி, என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் தமிழ் எழுத படிச்சிருந்தாலே போதும் உங்களுக்கு. அதே மாதிரி தான் ஆகம பாடசாலையும் வேத பாடசாலையும் வந்து படிச்சிருந்தீங்கன்னா போதும் உங்களுக்கு. அது அது வந்து ஒரு வருஷம் அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக போதும் உங்களுக்கு அதுவே. அதே மாதிரி இந்து பிராமண வகுப்பை சேர்ந்தவராக இருக்கணும் உங்களுக்கு இதில். ஸோ அது மட்டும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் இதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னாக்கா ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ அன்றைக்கி மாலைக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பண்ணலாம். நீங்கள் அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதை விண்ணப்பம் பண்ணி எப்படி பதிவு பண்ணணும், எப்படி ஃபில் பண்ணணும் எல்லாமே உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கோம் உங்களுக்கு யூடியூப்பில். ஸோ அதை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. Thank you friends.